வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் பவிஷ்யமார் குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ராகு கேதுவுடன் சேர்ந்த கிரகங்கள் அப்படின்ற அடிப்படையில் இன்னைக்கு குரு ராகு மற்றும் குரு கேது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஏற்கனவே குரு ராகு சேர்க்கை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா நான் மேலே போடுறேன், இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ உங்களுக்கு லிங்க் இருக்கும், அதை போய் பாருங்கள். நிறைய வியூஸ் போன வீடியோ அது. அதில் ரொம்ப டீட்டெயில்டாக குரு ராகுவை பற்றி கொடுத்துருப்பேன். இப்போ பட் குரு ராகுக்கும் குரு கேதுக்கும் உள்ள வித்தியாசம். குரு ராகு அப்படின்னாலே என்ன? குருனாலே என்ன? தனம், தனக்காரகன், குழந்தை காரகன் மற்றும் ஆன்மீகத்திற்கு துணை போகும் கிரகம். ஆன்மீக கிரகம் கிடையாது, ஆன்மீக குருவை காட்டும் கிரகம் அப்படி வேணா சொல்லாமா? ஆன்மீக குருவை காட்டும் கிரகம். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா நன்னெறி கிரகம் குரு. ராகு ஆசை, பேராசை கிரகம், ரொம்ப ஆசை. அது வந்து இன்னொரு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ராகு சனியை போலும் கேது செவ்வாயை போலும் செயல்படும் அமைப்புகள் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ அந்த ராகு வந்து ஆசை, பேராசை காரகன் மற்றும் எந்த பாவகத்தில் அமர்ந்து எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்காரோ அந்த கிரகத்தை சுருக்கும் கிரகம். அந்த கிரகத்துடைய ஆதிபத்திய காரகத்துவத்தை எல்லாத்தையும் பிடிக்கும் அந்த மாதிரியான ஒரு கிரகம், அந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகள். ஓகே, ஸோ அப்போது கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், ஒரு ஞானத்தை கொடுக்கும் கிரகம், நேர்மையை கொடுக்கும் கிரகம். ஸோ அப்போ குருவும் கேதுவும் சேரும்பொழுது அதை கேள யோகம்னு சொல்லுவோம். கேள யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எதையும் அதாவது உயிர் காரகத்துவத்தை நீர்க்கடித்து ஜடக்காரகத்துவத்தை பெருக்கும் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம் கேதுவை. அப்போ உயிர் காரகத்துவத்தை நீர்க்கடித்து அப்படின்னா சில சமயங்களில் குழந்தை அமைப்புகளை நீர்க்கடித்து, சில சமயத்தில் குழந்தை ஆண் குழந்தை அமைப்புகளை தடை செய்து பண ரீதியாக நல்லதை செய்யும் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் கேள யோகத்துடைய அமைப்புகள். இந்த குரு ராகு சேர்ந்தால் குரு சண்டாள யோகம்னு சொல்லுவோம். இந்த குரு சண்டாள யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ராகு தசை ராகு தசையில் உங்களிடம் இருந்த அத்தனை பேரையும் குரு தசையில் எதிரியாக மாற்றிவிடும். இதுதான் இந்த குரு சண்டாள யோகம். இது இது ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம். இந்த வித்தியாசம் புரியணும்.
உங்களிடம் இருந்த ஒரு சில பேரை குரு தசை வரும்பொழுது அவர்களை எதிரியாக மாற்றிவிடும், அல்லது நீங்களே அவர்களை எதிரியாக பார்ப்பீங்க. குரு ராகு சேர்க்கை இருக்குது ஒருத்தருக்கு. அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசையில் நண்பராக பக்கத்தில் வைத்து பார்த்தவனை அதே குரு என்ன பண்ணுவார்னா, அது ராகு பண்ணதை குரு ஆப்போசிட்டில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவார், பகைவனாக்கி பார்க்க ஆரம்பிச்சிடும். இதுதான் அந்த குரு சண்டாள யோகம்னு சொல்லுவோம். சண்டாளன் ராகுவை சொல்லும், குரு வந்து குருவை சொல்லுவோம். ஸோ அப்போ இங்கே என்ன ஆகுது, குரு ராகு சேர்க்கை தசையை பொறுத்து யாரை எதிர்க்க போகுது அப்படின்ற அடிப்படை கொண்டு வந்துடும். ஆனால் குரு Ketu வில் அப்படி கிடையாது. குரு ராகு அப்படின்னு வரும்போது சில சமயத்தில் சித்தர் வழிபாடு, ஆன்மீகத்தில் நாராயணியம் படிக்கிறது, சித்தர் வழிபாடு, இதெல்லாம் அபரிவிதமான ஒரு ஈடுபாடு இருக்கும். சில சமயத்தில் ஆன்மீகத்தில் குரு ராகு சேர்ந்துருக்கும். சாஸ்திர சம்பிரதாயம்லாம் ஒன்றுமே இல்லைன்னுவாங்க. இதுதான் உண்மை. சாஸ்திர சம்பிரதாயம் ஒன்றுமே கிடையாது. தண்ணியை வச்சா கூட தெய்வம் ஏற்றுக்கும் அப்படின்னு வந்து ஃபிலாசபி பேசுவாங்க. தண்ணியை வச்சாலும் தெய்வம் ஏற்றுக்கும், அது பிரசாதமாக ஏற்றுக்கும், நீங்கள் வந்து பெருசு பெருசாக வடபாயசம் செஞ்சு வைக்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அவங்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆனால் அவங்களே கோயிலுக்குள்ளே போனால் திடீர்னு சாமி வரும் அதே பீப்புளுக்கு. இதெல்லாம் வந்து அந்த குரு ராகு சேர்க்கை அமைப்புகள் வரும். இந்த குரு ராகு சேர்க்கை இரு இருந்தது அப்படின்னாலே குழந்தைகள் மேல் உங்களுடைய பற்று குறைந்து விடும். குழந்தைகளுடைய குழந்தை மேலே உங்களுடைய பற்று குறைந்து விடும். ராகு தசை நடக்குமாயின் பற்று ஜாஸ்தி இருக்கும். ராகு தசை முடிஞ்சிருச்சு, பற்று குறைந்து விடும். வித்தியாசம் நல்லா பார்க்கணும். ஒருவேளை அஞ்சாம் வீட்டில் நல்லா இருக்குது, அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்குன்னா பற்று இருக்கும். வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறது குரு தசை அல்லது ராகு தசை, அந்த அடிப்படையில் தான் நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். ஆனால் குரு Ketu க்கு அந்த கேள யோகத்தில் அந்த அமைப்பு கிடையாது. நீங்கள் நியாயமாக வியாபாரம் பண்ணுறீங்க, நியாயமான காசை உங்களிடம் எடுத்துன்னு வந்து சேர்ப்பார் குரு கேது சேர்ந்திருந்தார். அநியாயமான காசை குரு ராகு உங்களிடம் எடுத்துன்னு வந்து சேர்க்கும் குரு ராகு சேர்ந்திருந்தால். இதுதான் உண்மை. ஒருத்தருக்கு குரு ராகு சேர்ந்துருக்கு, ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், பத்து கோடி ரூபாய் நீங்கள் ராகு கிட்ட கொண்டு போய் கொடுத்தாலும் என்னையா வெறும் பத்து கோடி தான் கொடுத்துருக்க, நீ நூறு கோடி கொடுக்கலையான்னு கேட்கும். இதுதான் ராகு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நூறு கோடி ரூபாயை கொண்டு வந்து கொடுத்தா என்னையா நூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்க, நீ ஆயிரம் கோடி கொடுப்பேன்னு நினச்சேன் அப்படின்வாங்க. இதுதான் ராகு, திருப்தி அடையாத கிரகம். அந்த ராகு தனக்காரகனான குருவுடன் சேரும் பொழுது காசு அப்படியே கொட்டும் கொட்டும். ஆனால் எவ்வளவு இடைவெளி சேர்ந்திருக்குன்றதை பொறுத்து, வேற என்ன தொடர்பு இருக்கின்றதை பொறுத்து, எங்கே இருக்கின்றதை பொறுத்து மற்றும் எப்படின்றதை பொறுத்து.
பொறுத்து, இதெல்லாம் அதை பொறுத்து தான். அதை பொறுத்து உங்களுடைய காசை கொடுக்க போதா இல்லை என்ன பண்ண போகுதுன்றதை பொறுத்து. இப்போ ஒரு உதாரணத்திற்கு இதை நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்திற்கு ஏழில் குருவும் ராகுவும் மட்டும் சேர்க்க, Rahu தசை பூரா வச்சு செஞ்சுது. காதல் மேலே காதலாக கொடுத்தது, காமம் மேலே காமமாக கொடுத்தது. ஏன்னா ஏழாம் அதிபதியுடன் தொடர்பு பெற்ற Rahu. இந்த இடத்துல காசை கொடுக்கலையே சார் அப்படின்னா கொடுத்தது. நம்ம புரிஞ்சுக்கணும், கொடுத்தது எப்படி கொடுத்ததுன்னா நியாயமாக அவர் பாட்டுக்கு பாட்டு ஒரு வேலையை போய்கிட்டு இருந்தார் சார். இந்த இடத்துல வந்து எதனால அவருக்கு காசை நிறைய கொடுக்கல அப்படின்னா ஆதிபத்தியம் செயல் Rahu எங்கே இருக்குன்றதை பொறுத்து அந்த விஷயம். ரெண்டு குரு ஏழாம் வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான அமைப்பு, நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு குரு ஏழாம் வீட்டில் உக்காந்துட்டு இருக்காரு. ஸோ இதை வச்சு தான் அமைப்பு. ஸோ காசு கிடைக்க போதா, காமம் கிடைக்க போதா, தாம்பத்தியம் கிடைக்க போதா, இல்லை குழந்தை கிடைக்க போதான்றது எந்த பாவகத்தில் சேர்ந்திருக்குன்றதை பொறுத்து தான் அந்த அமைப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இது குரு கேதுன்றது ரொம்ப நியாயம். ஒவ்வொரு நியாயமாக நீங்கள் நியாயமான ரொம்ப சிம்பிளுங்க. குரு ராகு சேர்ந்துருக்கு, ஆட்டோக்காரங்கன்னு வச்சுப்போம், ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறது. ஆட்டோவாலாஸ் பக்கத்து தெருவு தான் போகணும். குரு ராகு சேர்ந்துருக்கு, இரநூறுவா கேட்பாங்க. ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு இரநூறுவா கேட்பாங்க. குரு ராகு சேர்ந்தவங்க ஒன்றரை கிலோமீட்டர் இரநூறுவா கொடுன்னுவாங்க Rahu நடக்கும்பொழுது. நான் அது வந்து உதாரணம் தான் சொல்கிறேன், உடனே ஆட்டோக்காரங்களை சொல்லலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இரநூறுவா கேட்பாங்க. கொடுக்குறீங்க கொடுக்கல அது உங்கள் விஷயம். அவங்கள பொறுத்த மட்டும் என்ன, உடனே வாங்கிக்கணும். எவ்வளோ வருதோ முடியுதோ, அடுத்த நமக்கு சவாரி வருமா வராதான்னு தெரியாது, ஆனால் நிறைய வாங்கிடணும். இது Rahu. குரு கேது சேர்ந்து அதே ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டிங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் போகணும், நாற்பது ரூபா ஆகுங்க அப்படின்வாங்க. ஏறிட்டு போயிடுவாங்க. நாற்பது ரூபா அங்கே போனவுடனே அடுத்த உடனே அடுத்த சவாரி கிடைக்கும். அடுத்து எங்கே போகிறது, இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா ஆகும் மேடம், இல்லை ஆகும் சார் அப்படின்வாங்க. திருப்பி அங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு போகணும், உடனே அடுத்த சவாரி கிடைக்கும். சார் ஒரு நூற்றம்பது இரநூறுவா ஆகும் சார், நீங்கள் திரும்பி வரணும், அதே இடத்துக்கு ஆரம்பித்த இடத்துக்கு வரணும், நான் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தாண்டி இருக்கேன், நம்ம வந்துட்டோம், ஒரு பத்து கிலோமீட்டர் போகணும் சார் அப்படின்னு ஆரம்பித்த இடத்துக்கே வரத்துக்கு இரநூறுவா கேட்பார். அந்த இடத்துல அது ரொம்ப நியாயமான ரேட்டாக இருக்கும், ஏன்னா பத்து கிலோமீட்டர் போகணும் அப்படின்ற அடிப்படையில் நீங்களும் கொடுப்பீங்க, வந்துடுவார். ஸோ அப்போ அந்த குரு கேது சேர்ந்தவர் ஒரு நாற்பது முந்நூறு நாற்பது முந்நூறு நாற்பது ஒரு நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஒரு இரநூறுவா முந்நூற்றி இருபது ரூபா அந்த இடத்திலேயே அவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர் சம்பாதித்து விடுவார் விடுவார். ஒரு நாலு மணி நேரத்தில் முந்நூற்றி இருபது ரூபாயை அந்த குரு கேது சேர்ந்தவர் கேளயோகம் என்ற அடிப்படையில் சம்பாதித்து விடுவார். ஆனால் அதே அமைப்பில் குரு ராகு அதே ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் போகிறதுக்கு இரநூறுபா வேணும்னு கேட்டு வந்தவன்ல எதுக்கு இரநூறுவா கேட்குற, தோ இருக்கிற இடத்துக்கு எதுக்கு இரநூறுவா கேட்குற அப்படின்னு அந்த ராகு நல்லவங்களையும் உங்களை பகைத்து கொள்ள வைக்கும். புரிஞ்சுதா? இதுதான் வித்தியாசம். பகைத்து கொள்ள வைக்கும். சில சமயத்தில் அவசரத்திற்கு போகணும் என்பதனால் அந்த இரநூறு ரூபாயை கொடுத்து போகிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, கொடுத்தும் போக வைக்கும். போயிட்டு உடனே இரநூறுவா சம்பாதிச்சிட்டேன் பார், ஒன்றுமே இல்லை, ரெண்டு கிலோமீட்டருக்கு நான் இரநூறுவா சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு காலரை தூக்கி விட வைக்கும். இதுவும் அது மற்ற கிரகங்களை பொறுத்து. இதுக்கு மேலே ரொம்ப ஈஸியாக குரு ராகு குரு கேதுவை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இந்த வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சே ஆகணும். புரிஞ்சாதான் ஜோதிடம் புரியும். அந்த முந்நூற்றி இருபது ரூபா சம்பாதிச்சார் குரு கேதுல சம்பாதிச்சார், அதுவும் எங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கு, எப்படி இருக்கு, சம்பாதிக்க முடியுமா, எவ்வளவு நியாயமாக இருக்கீங்க, அந்த மற்ற எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் அதை தரும். எல்லாருக்கும் கொடுத்துறாது. என்கிட்ட எத்தனையோ ஜாதகங்கள் பார்த்தேன், குரு கேது சேர்ந்துருந்து ஒன்றுமே செய்யலை சார், கேள யோகம் சப்புடு சப்பைய போட்டான் வாங்கோட்ட மாதிரி போச்சு, எனக்கு ஒன்றுமே வரலன்னு சொன்ன ஜாதகமும் இருக்குது சார். சம் உட்காரத்துக்கு நேரம் இல்லை சம்பாதிச்சுட்டு இருக்கேன்னு சொன்ன ஜாதகமும் இருக்குது. குரு ராகு சேர்க்கை சார் என்னால் உட்கார முடியல, எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, எல்லா பக்கமும் பணம் வருது அப்படின்னு சொன்ன ஜாதகமும் இருக்குது. பணமே வரல சார் அப்படின்னு சொன்ன ஜாதகமும் இருக்குது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் எப்படின்றத நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பட்டன் வந்து அழுத்துங்க, இன்னும் பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு விஷயம் புரியும். ஒரு தடவைக்கு நாலு தடவை பாருங்கள், நாலு பேருக்கு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். ஜோதிடம் தெரியாதவங்களுக்கும் இதை பார்த்துக்கங்க, கற்றுக்கங்கன்னு ஷேர் பண்ணுங்கள். பண்ண பண்ண தான் உங்களுக்கும் புரியும், ஜோதிடம் வளரும், இந்த சேனலும் வளரும், சப்ஸ்கிரைபர்ஸும் வளருவாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, பண்ணிக்கிட்டு பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சதுன்னால் ஒரு லைக் போட்டு அதுலேருந்து ஏதாவது கற்றுக்கங்க. பிடிக்கலையா விட்டுடுங்க, அப்சல்யூட்லி நோ பாயிண்ட். பட் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏதாவது ஒரு சமயத்தில் ஒரு நல்ல கண்டென்ட் உங்களுக்கு கண்ணை திறக்கும் அளவிற்கு உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்றது மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இதுதான் குரு ராகு மற்றும் குரு கேதுவோடைய ஒரு ஒரு சின்ன விளக்கம். இந்த எக்ஸாம்பிளுக்கு மேலே வந்து ஒரு உண்மையான எக்ஸாம்பிள் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு நேர்மையை கொடுக்கும் அந்த இடத்துல குரு கேது, நேர்மையை கொடுக்காது குரு ராகு. புரியுதுங்களா? இதுதான் உண்மை. ஆஹா, நன்னெறி கிரகத்துடன் சேர்ந்த ராகு வந்து நேர்மையை கொடுக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது பைத்தியகாரத்தனம். ராகுனாலே அந்த இடத்தில் வில்லங்கம், ராகுனாலே அங்கே நல்ல வழியை செய்யாது, ராகுனாலே அந்த இடத்துல நல்ல அமைப்புகள் இல்லை. அது இருமுனை கத்தி. ராகுனாலே இருமுனை கத்தி, உங்களிடம் ஒரு மாதிரியாகவும் என்னிடம் ஒரு மாதிரியாகவும் இருக்கும் கத்தி. உள்ள வெளியில ஒன்று பேசும், உள்ள ஒன்றும் இருக்கும் கத்தி. ராகு உங்களுக்கு ஒரு நல்லது செய்துன்னா ராகு தனக்கு லாபம் இல்லாமல் செய்யாது. இதுதான் உண்மை. சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.